नमस्ते।
Namaste, teacher.
आज हम आ, आज मैं इधर कबीर की एक वाणी बोलनी चाहती हूँ। कबीर से चिंता चिता से भी कठोर है, केवल चिता निर्जीव शरीर को निमग्न कर, निमग्न करते हैं और चिंता शरीर को पूरा निमग्न करते हैं और जीवन से पूरा। இதுக்கு விளக்கம் என்னன்னா, நமக்கு சி தீ இருந்துருச்சுன்னா தீ என்ன பண்ணும்? நம்மளை சுடும் இல்லை? நம்ம இ- இறந்துருச்சுன்னா தீ- என்ன என்ன ஆகும்? அது தீயில கொண்டு நம்ம இது பண்ணுமில்ல? தீ தானே நம்ம அந்த உடம்பு. ஜீவன் இருக்கிற வரைக்கும் தான் இந்த உடம்புக்கு ம இது இருக்குது, மதிப்பு இருக்குல்ல? ஜீவன் உ- முடிஞ்சாலோ அதுக்கு இது இருக்கா? நம்ம தூக்கி வீசும். சிந்தை எரிக்கத்தானே செ- செய்யும். நம்ம உயிரற்ற அந்த உடம்பை தான் நம்ம சிந்த எரிக்கும் இல்லை? சி- சிதா சிதான்னு சொன்னால் தீ. தீ வந்து அதை எரிச்சு விடும். ஆனால் சிந்திச்சு சிந்திச்சு நம்ம ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, நமக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட நமக்கு வந்துருச்சுன்னா, நம்ம அதையே யோசிச்சு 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 யோசிச்சுட்டு இருந்தாலோ, நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம், மன கஷ்டம் வந்துருச்சு, அதே தமிழ் நம்மளை ஏதோ ஒன்று நம்ம உயிரை நம்ம ரொம்ப விரும்புகிறவங்க கூட நம்மளை விட்டு போயிருச்சு. ஆனால் நம்ம அதையே நினச்சிட்டு இருந்தாலோ என்ன ஆகும்? சாப்பிடாம குண்ணாது துண்ணாம இருந்தால் என்ன ஆகும்? அதே ம- அதே மனோ வருத்தத்திலே இருந்துருச்சுன்னா நம்ம ஜீவிச்சிருந்தும் நிர்ஜீவ ஜீவ ஜீவச்சவமாய் மாறும். புரிஞ்சிருச்சா? அதனால என்ன பண்ணணும் எல்லாரும்? நமக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, ஏதோ ஒரு நமக்கு பேடாக நமக்கு நடந்தாலும் சரி, அது அந்த எண்ணத்தை விட்டு நல்ல எண்ணமாக புது நாளாக நம்ம ந தொடங்கணும். புரிஞ்சிருச்சா? அதையே நம்ம யோசிச்சுட்டு நம்ம யோசிச்சுட்டு யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது. ஓகே, தன்யவாத் சப்கோ தன்யவாத்.